தலைமுறைகள் கடந்தும் 48 வருடங்களாக சுவையான சமையலுக்கு மக்களின் அபிமானம் சக்தி மசாலா.
கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸுங்க சுற்றி நம்ம சுற்றி வந்துடுச்சு. அப்போது இங்கே வந்து இப்போ பொல்யூட்டட் ஏரியாவாக மாறி போச்சு. நீங்களும் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. அப்போது இதுக்கெல்லாம் என்ன செய்யலான்றது இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்து மரம் அது.
15 வருஷம்.
ஆமாம், ஆலமரம். அதோ பாருங்கள், அவ்வளோ பெரிய மரம் வந்து சின்ன ஒரு தொட்டியில் வச்சுருக்காங்க. என்னுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து அவங்களுக்கும் நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். வெண்ணுணா இந்த காயெல்லாம் இருக்குது பாருங்கள் மேலே. ஒரு நேரத்தில் வந்து 1 லிட்ரு வெண்ணுணா ஜூஸ் வந்து 1000 ரூபாய்க்கு விற்றுது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா கத்திரி செடியில இருந்து பப்பாளி செடி வரைக்கும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இங்கேயும் இருக்கு. எப்பவுமே வந்து ஒரு செடி சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது பலன் இருக்கு. மண்ணுக்கு பதிலா வந்து குப்பை உரமும் கோகோ பீட்டும் சொல்லி அது ரெண்டுத்தையும் கலந்து வந்து இங்க வந்து அவர் எல்லா செடிகளையுமே வச்சிருக்காரு. நீங்க பார்க்கும் போதே தெரியும், உங்களால வந்து இது ஈஸியாவே லிஃப்ட் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ வெயிட்லெஸ்ஸா இருக்கு. வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நான் பார்க்காத செடிகள்லாம் வந்து இங்க நிறைய இருக்கு. என்னால பேரே வந்து சொல்ல முடியல, அத்தனை வகையான செடிகள் இருக்கு.
பார்த்தீங்களா, பூ ஒரே இதில் வந்து குறைஞ்சது 20 பட்ஸ் வந்திருக்கு.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான terrace gardening vlog தான் பார்க்க போறோம். நம்ம அதுக்காக எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்துல இருக்க மணலி அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஒரு terrace கார்டனிங்கை வந்து நான் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு கார்டனிங்கே வந்து அவங்க 3 லேயரா வச்சு செய்யறாங்க. இல்லாத வெரைட்டிஸே இல்லைங்க. நம்ம வந்து பழங்கள் பார்க்கலாம், காய்கறி வகைகள் பார்க்கலாம், பூச்செடிகள் பார்க்கலாம், எல்லாமே ஒரே இடத்துலயா அப்படின்ற மாதிரி நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து நிறைய செடிகளை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல இந்த terrace கார்டனிங் அவங்க ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த காரணம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ரீசன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த ரீசன் என்ன, எப்படி இவ்வளோ செடிகளை அவங்க பராமரிக்கிறாங்க, எப்படி இவ்வளோ செடிகளை வந்து அவங்க பாத்துக்கிறாங்க, புது புது மெத்தட்ஸ்லாம் சொல்றாங்களே, இதை அவங்க எங்க கத்துக்கிட்டாங்க, இந்த மெத்தட்ஸ்லாம் அவங்க எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க. பொதுவாகவே மணலி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படின்னு தான் சொல்லலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள வந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ஃபீல் நம்மளுக்கு கிடைக்குது. சுத்தி சுத்தி செடிகள் தான் இருக்கு. நான் எதிர்பார்த்ததை விட நிறைய செடிகள் இருக்கு, நிறைய வகையான செடிகள் இருக்கு, கொடிகள் இருக்கு. நான் வந்து வெறும் terrace கார்டனிங் மட்டும் தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வாசல்ல வந்தவுடனே வந்து சுத்தி சுத்தி செடிகள் தான் இருக்கு. இந்த terrace கார்டனிங்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காரு இல்லையா மிஸ்டர் ஜம்புலிங்கம் அவர்கள் தான் வந்து நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் வந்து சரி, ஓகே, மேலதான் terrace கார்டனிங்லாம் இருக்கும், மேல போய் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்து சுத்தி இங்க வாசல்ல வரும்போதே வந்து நிறைய செடிகள்லாம் இருக்கு. முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க, எப்படி இந்த ஆரம்பிச்சீங்க, இந்த terrace கார்டனிங்கை எப்படி ஆரம்பிச்சீங்க?
என் பேர் ஜம்புலிங்கம். கொட்டமேடுன்ற கிராமத்துலேருந்து மணலிக்கு 73ல் வந்தேன். இந்த ஏரியாவில் வந்து வேப்ப மரம், அரச மரம், புங்க மரம், பனை மரம் இது எல்லாமே இருக்கும். அப்போது அன்றைக்கி வந்து நல்ல சுகாதாரமான காற்றை சுவாசித்தோம். அதுக்கப்புறம் நகர முன்னேற்றன்ற பேரில் வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரியெல்லாம் வந்து எங்களை வந்து மூடிடுச்சு. சுற்றி வந்து சிபிசிஎல், அதுக்கு முன்னாடி எம்ஆர்எல் மெட்ராஸ் ரெஃபைனரி லிமிடெட்னு இருந்தது. இன்றைக்கி வந்து சிபிசிஎல்ல மாறி இருக்குது. பின்னாடி வந்து ஃபெர்டிலைசர். நான் இந்த ஏரியாவுக்கு வரும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Kothari, Indian organic chemicals, Shriram fibres, இன்னும் நிறைய கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸுங்க நம்ம சுற்றி வந்துடுச்சு. அப்போது இங்கே வந்து பொல்யூட்டட் ஏரியாவாக மாறி போச்சு. நீங்களும் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. அப்போது இதுக்கெல்லாம் என்ன செய்யலான்றதை நான் வந்து இது பண்ணேன். நான் ஒரு பேப்பரில் படித்தேன், துளசி செடி ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல ஒரு ஆலமரத்துக்கு சமமாக வந்து அது ஆக்சிஜனை வெளியிடுது அப்படின்னு சொல்லி. அதனால் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன், ஒன்று வீடு மரம் வளர்க்குறதுக்கு இடம் இல்லாதவங்களாம் கூட ஒரு 2 துளசி செடியை வளங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணேன். நாங்களும் வந்து பின்பக்கம் எல்லா இடத்துலையுமே வந்து தோட்டம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை இது பண்ணிவிட்டு மாடர்னாக வந்து வீடு கட்டும்போது எலி தொல்லையும் அதிகமாக இருந்ததுனால தரையை ஃபுல்லாக போட்டுட்டு கண்டெய்னரில் வைக்க ஆரம்பித்தேன். 200 litre, 100 litre, 50 litre, even தேங்காய் கொட்டாங்குச்சிலேருந்து எல்லாமே.
நான் ஃபர்ஸ்டே வந்து சொன்னேன் இல்லையா, இந்த வீடியோலயே வந்து இந்த ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம ரொம்ப முக்கியம், நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு. அந்த ரீசன் வந்து இதுதான். சுத்தி சுத்தி இண்டஸ்ட்ரீஸ் வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா வளர்ந்துகிட்டே வருது. அதனால நம்மளை பாதுகாக்கணும், நம்மளை வந்து தற்காத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே வந்து ஒரு சின்ன செடியாவது வந்து வாங்கி வளர்க்கணும். அப்படிதான் வந்து இவருமே வந்து terrace கார்டனிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சார், இப்போ நீங்க terrace கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்போ இவ்வளோ நிறைய செடிகள்லாம் இருக்குல்ல, ஆனா முதல் முதல்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த ஸ்டார்டிங் ப்ராசஸ் என்ன? முதல் செடி வாங்கியிருப்பீங்க, அது வந்து மறக்க முடியாத ஒரு தருணமா இருந்திருக்கும். என்ன செடி வாங்குனீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
முதல்ல வந்து பூச்செடிங்க தான்மா, பூச்செடிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம உபயோகத்துக்காக தென்னை மரம், கொய்யா, பலா, மா, வாழை எல்லாமே வச்சுருந்தேன் ஃபுல்லாகவே இந்த வீட்டு பின்னாடி. பின்னாடி வந்து இதை தடுத்து பில்டிங்கை வந்து வாடகைக்காக கட்டணுன்ற போது அதெல்லாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் தான் வந்து கண்டெய்னரில் உருவாக்கணும். நான் சின்ன சின்ன பேக்லாம் வச்சு மரங்களை வளர்க்க முடியாது. இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஆலமரம், அரச மரம் எல்லாமே வந்து சின்ன சின்ன கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அரச மரம், ஆமாம், இதோ பாருங்கள், இது வந்து இச்சி மரம்னு சொல்லுவாங்க.
மரத்தையே ஒரு கண்டெய்னர்ல வச்சிருவீங்களா சார்?
விழுதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்து மரம் அது.
15 வருஷமா
ஆமாம், ஆலமரம் அதோ பாருங்கள், அவ்வளோ பெரிய மரம் வந்து சின்ன ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். இது நொச்சில்,
சார்? ஆனா செடிகளை தான் எப்பவுமே இந்த மாதிரி தொட்டிகள் எல்லாம் வச்சு வளர்ப்பாங்க.
இங்கே பாருங்க, நொச்சில், கல்யாண முருங்கை. அதுக்கப்புறம் இன்னும் மரங்களாங்க, மலை வேம்பு, வேம்பு, அதுக்கடுத்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டு, அதுவும் வந்து மரம் தான். இது மாதிரியான மரங்கள்லாம் வந்து அரிக்கா ஃபார்மு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து புளிச்ச காயின்னு சொல்லுவாங்க அந்த மரம். லட்சக்கொட்டை கீரை, அரச மரம். அரச மரம் பொதுவாக வந்து வீட்டில் வச்சா வேறு உடச்சிருன்னு சொன்னாங்க. சரி, உடச்சா அப்புறம் பில்லர் போட்டு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதை அரச மரத்தை வெட்டல, அப்படியே தான் வளர்க்குறேன் நான். தொட்டிலே தான் வளர்க்குறது.
சார், ஆனா எப்பவுமே மரம் அப்படின்னாலே வந்து தொட்டில வளர்க்க மாட்டாங்க, செடிகளை மட்டும்தான் வந்து தொட்டில வளர்ப்பாங்க. குறிப்பா வந்து வீட்டுக்குள்ள இந்த மாதிரி வந்து ஒரு க்ளோஸ்ட் ஏரியால வந்து மரங்கள் வந்து வளர்க்க மாட்டாங்க, சின்ன சின்ன செடிகள் மட்டும் தான் வளர்ப்பாங்க.
இந்த மரம்
உங்களுக்கு எப்படி அந்த ஐடியா வந்துச்சு அந்த தொட்டில வளர்க்கணும் அப்படின்னு?
வேறு எனக்கு வழி இல்லை. எனக்கு இருக்கிறது வந்து இந்த 35 அடி அகல இடம் தான், 88 அடி நீளம். இந்த 3600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன். பறந்து வந்து விவசாய நிலம் போல் ஏக்கர் கணக்கில் இல்லை. அதனால் வந்து இதில் என்ன செய்யணும்னு எனக்கு என்ன இருந்துச்சோ அதை வந்து என்னால் செய்ய முடியுது. அதுதான் சந்தோஷம்.
சார், இப்போ இந்த ஏரியாலே வந்து சுத்தி முத்தி பார்த்தோம் அப்படின்னா நிறைய வகையான செடிகள் இருக்கு. குறிப்பா நான் பாக்குறது வந்து இந்த ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ், ஹெர்பல் பிளான்ட்ஸ் தான் நிறைய இருக்குல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது சன்சிவேரா க்ரீன் அண்ட் எல்லோ. இது வந்து சன்சிவேரா க்ரீன்.
ஓகே.
இது வந்து இப்போ ஸ்னேக் பிளான்ட் சொல்கிறாங்க இல்லையா, ஸ்னேக் பிளான்ட்ன்றது இது இது எல்லாமே ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது. இது வந்து சாங் ஆஃப் இந்தியா க்ரீனு, இதுவும் ஆர்னமெண்டல் தான். இது வந்து அக்லோனிமா, அக்லோனிமாவில் வந்து ஆக்சிஜன் வந்து நல்லா ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி செங்கற்றாழை, இது கற்றாழை, அது வந்து இதுவும் அதே இது. இங்கே பாருங்கள், தொட்டில் வைக்காமல் கூட கயிறு கட்டி வச்சுருங்க. அக்காடமான்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். கட்டி தண்ணி அது மட்டும் இதுக்கலாம்.
அந்த கயிறு கட்டி வைக்கிறதுக்கே ஒரு தனி பேர் இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அது என்ன மெத்தட் சார் அப்போ?
அது மெத்தட் வந்து இப்போது இடம் இல்லை, தொட்டி இல்லை, மண் இல்லைன்னா இப்போ சாதாரணமாக வந்து கோகோ பீட்டு இல்லை வந்து தேங்காய் நாருங்களை வச்சு அடித்து சுற்றிட்டு அதில் தண்ணி விட்டுருந்தா அது உயிராக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஆமாம், நீங்கள் புராண காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுங்கெல்லாம் வந்து சோத்து கத்தாழை, படிகாரம், இதெல்லாம் ஆவாரம்பூ இதெல்லாம் வச்சு வாசப்படியில் கட்டுவாங்க.
அது வளர்ந்துரும்.
இது வந்து ஆக்சிஜன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே சமயம் வந்து ஒரு அவசர தேவைக்கு வந்து விஷக்கடி இதுக்கெல்லாம் வந்து எடுத்து உபயோகப்படுத்தலான்றதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன்.
அப்போ அது வந்து ஒரு ஆக்சிஜன் பிளான்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஆமாம். இந்த வெர்டிக்கல் garden வந்து முதல்ல வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தாங்க, அதை வந்து வச்சுருக்கேன். இது இது அந்த பக்கம் ஒன்று இந்த இருக்குது பாருங்கள்.
இப்போ இங்க இதெல்லாம் வந்து மெயினா ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ற பிளான்ட் சார் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணுறது தான்.
சார், இப்போ நீங்க
அதெல்லாம் தேடி தேடி நான் வாங்கி வச்சுருக்கேன் நான்.
ஏன் அப்படி தேடி தேடி வந்து குறிப்பா வந்து இந்த ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ற பிளான்ட்ஸ் கண்டிப்பா நம்மள சுத்தி வேணும் அப்படின்னு?
இப்போ நம்ம இடத்துல வந்து இத்தனை கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்து நமக்கு வந்து பொல்யூஷனை கொடுக்கும்போது அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் மற்ற என்னுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து அவங்களுக்கும் நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். இப்போ இங்கேருந்து போகிறதுனால.
அப்போ வந்து செடி மட்டும் கொடுக்காம அப்படியே சுத்தமான ஆக்சிஜனுமே அவங்களுக்கு சப்ளை பண்றீங்க இந்த ஊருக்கே நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே சார். இப்போ இந்த ஹெர்பல் பிளான்ட்ஸ்லாம் வந்து சொன்னீங்கல்ல சார், அதெல்லாம் எங்க இருக்கு?
இந்த இது வந்து இது வந்து கருமஞ்சள்.
ஓகே.
இது விதைக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நாற்று பண்ணையில் தான் இருக்குது இப்போ இது. அது வந்து ரிக்ராக் கேக்டஸ் இல்லை ஃபிஷ் போன் கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது வருஷத்துக்கு ஒரு பூ தான் வரும்.
வருஷத்துக்கு ஒரு பூ தான் வரும். எப்படி சார் இந்த ஒரு ஒரு செடியை பத்தியும் கத்துக்கிறீங்க நீங்க?
ஒரு
இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, ஆனா முதல் முதல்ல எப்படி கத்துக்கிட்டீங்க?
கூகுள் தான் இருக்குதுங்கம்மா, கூகுள் இருக்குது. அப்புறம் ஏற்கனவே வந்து நமக்கு முன்னோடியாக இருந்தவங்களாம் இருக்காங்க, அவங்க வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ
எங்கெங்கெல்லாம் சார் வாங்குவீங்க? இப்போ வந்து நார்மலா வந்து சின்ன வயசுல வந்து நம்ம எல்லாருக்குமே செடிகள் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது வந்து ரோட்லயே வந்து ஒரு சின்ன ரோஜா செடி பார்த்தா வந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ஒரு செடிகள்லாம் எங்க போய் வாங்குவீங்க? எங்க ஃபர்ஸ்ட் தேடுவீங்க?
இப்போ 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 நாங்கள் வந்து ஆன்லைன்லேயும் வாங்குறேன் நான்.
ம்.
ஆன்லைனில் சில நேரம் வந்து ப்ளூபெர்ரிக்கு வந்து கத்திரி செடியும் அனுப்புவான். அதெல்லாம் மாற்றி திருப்பி அனுப்பிட்டு வாங்கிட்டு தான் இருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து குழு வச்சுருக்கோம், அத்தி குழுன்னு. இப்போ எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அப்பப்போ வந்து தகவல் வரும், இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த இது போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே போயிட்டு விதைங்கெல்லாம் கலெக்ஷன் பண்ணுவோம், செடிங்க கலெக்ஷன் பண்ணுவோம், கிழங்கு வாங்கி மஞ்சள்லாம் வந்து அப்படி நான் கலெக்ஷன் பண்ணேன் வேலூர்லேருந்து.
வேற என்னென்னலாம் ஹெர்பல் பிளான்ட்ஸ் இங்க இருக்கு சார்?
இது எல்லாமே மஞ்சள், கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி, இதெல்லாம் வந்து ஹெர்பல் பிளான்ட்டு.
ம். ஓகே.
இதோ இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கணும்.
இந்த குட்டி குட்டி செடிகள்லாம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து கற்பூர துளசி,
ம்.
இது வந்து அந்தமான் நொச்சி, இது கல்லூரிக்கு,
ஓகே சார்.
இது
பேரே வந்து ரொம்ப புதுசு புதுசா சொல்றீங்களே சார்.
ஆமாம்.
அந்தமான் அப்படின்னு ஊர் பேர்லாம் வந்து சொல்றீங்க.
ம் ம் ஆமாம்.
எல்லாமே வந்து அப்ப அந்த ஊருக்கே போய் வாங்கிடுவீங்களா நீங்க?
இல்லை, அதெல்லாம் மருந்துமா இங்கே. இப்போ தாய்லாந்து வெரைட்டி எப்படி வருது? தாய்லாந்து வெரைட்டி நிறைய கிடைக்குது இங்கே.
ம்.
ஸோ இது வந்து மாசி பத்திரி, இது வந்து ஜாதிக்காய், இது வந்து செரி வெரைட்டி, இது வந்து அதுவும் ஜாதிக்காய் தான்.
Okay sir.
இது வந்து விஷமூங்கில், இது வெள்ளை கரிசாலை, ஈரிலை,
Okay sir.
மங்குஸ்தேன்.
Sir இப்போ இவ்வளோ ஹெர்பல் வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட அப்படியே இந்த ஹெர்பல் வெரைட்டிஸ்லாம் பார்த்து
இப்போ சில தான் இது நாங்கள் முடக்கத்தங்கீரை, இந்த பூனை மீசை, இதெல்லாம் வந்து அப்புறம் துளசி, தூதுவளை, முசுமுசுக்கை, ஆடாத்தொடை, இது எல்லாமே இருக்குது.
ம்.
அதை எடுத்து உபயோகப்படுத்துவோம் நாங்கள்.
அது எல்லாமே உபயோகப்படுத்திப்பீங்க. அப்போ வந்து இவ்வளோ செடிகள் இருக்கிறதுனால முதல்ல நோய் வராது, அப்படியே வந்தாலும் நீங்களே சரிப்படுத்திப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு போக போக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குதிரை புடுக்கன்னு சொல்லுவாங்க, அந்த மரம் இது. இது வெண்ணுணா, இந்த காயெல்லாம் இருக்குது பாருங்கள் மேலே.
ஓகே.
ஒரு நேரத்தில் வந்து 1 லிட்ரு வெண்ணுணா ஜூஸ் வந்து 1000 ரூபாய்க்கு விற்றுது.
அப்ப எல்லா வகையான காய்கறிகள், பழங்கள்லாம் வந்து நீங்க வெளியே போய் வாங்க மாட்டீங்களா சார்?
இல்லைதோ அத்தி, இது நல்ல காய் காய்க்கும். இது சப்போட்டா. இது வந்து யானைக்காது அத்தின்னு சொல்லுவாங்க. பெருசாக பெரிய பெரிய காயாக இருக்கும், மரத்தில் ஃபுல்லாக மூடிக்கும். அது பம்பளி மாசம்னு சொல்கிற இது கிரேப் ஃப்ரூட்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. ஆ.
அதுதான். இது இவ்வளோ சைஸ் வரும்.
ஓ.
கேட்டு எங்கே இருக்கு?
சார், இப்போ இந்த ஒரு சின்ன பாத்வேலயே நான் பார்த்தேன் கிட்டத்தட்ட 20-30 மரங்களை பத்தி சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் பழங்களை பத்திலாம் வந்து சொல்லிட்டீங்க. இப்போ இதை பார்க்கும் போதே வந்து எனக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கு, மேல என்னெல்லாம் இருக்க போகுது, அங்க வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம், அங்க என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்க போகுதுன்னு பாத்துடலாமா நம்ம?
பார்க்கலாம் வாங்க.
வாங்க சார். நான் முதல்லயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்க மட்டும் கிட்டத்தட்ட 3 லேயர்ஸ்ல வந்து அவங்க கார்டனிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் லேயர்ல நம்ம நிறைய செடிகள் பார்த்தோம், நிறைய பழங்கள் பார்த்தோம், அதையும் தாண்டி வந்து ஹெர்பல் பிளான்ட்ஸ் பார்த்தோம், ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் பார்த்தோம். என்னதான் வெரைட்டி இருக்க போகுது இதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கத்திரி செடியில இருந்து பப்பாளி செடி வரைக்கும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இங்கேயும் இருக்கு. சொல்லுங்க சார், இந்த ஒரு சின்ன இடத்த கூட விட்டு வைக்காம சுத்தி என்ன சுத்தி செடி தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க?
ஆமாம், உண்மை. ஏன்னா வந்து தேவை வந்து இங்கே ஏதாவது அரிசி பருப்பு காய வைக்கிறதுக்கு இந்த இடம், இது நல்ல வெயில் கிடைக்கும். மீதி உள்ள இடம் காலியாக தான் இருக்குது. அதனால் வந்து அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புதினா, இப்போ கிட்ட வீட்டில் சமையலுக்கு வந்து ஆமாம் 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 புதினா, கருவேப்பிலை, அதுக்கடுத்து அது வந்து எலும்பொட்டி தழைன்னு சொல்லுவாங்க, அது செடி முருங்கை, அது ரோஸ்மேரி, அது நல்ல வாசமாக இருக்கும்.
அதனால நடக்கிறதுக்கு மட்டும் வழி விட்டுட்டு. ஓகே.
இது ஒரு ஸ்ட்ராபெரி வெரைட்டி. இது மேங்கோ, தாய், இது வந்து தாய் மேங்கோ, இது ஆல் சீசன் தாய் மேங்கோன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
எல்லா சீசன்லேயும் காய் வரும். அது முள் சித்தான்னு பேருங்கம்மா.
எல்லா சீசன்லயுமே.
முள் சித்தா வந்து இந்த இலை கூட வந்து கேன்சர் இதுக்கு வந்து சாப்பிட்றாங்க. பழமும் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லது இல்லை.
சார், இப்போ இந்த ஃப்ளோர்ல வந்து எது இப்போ ஹார்வெஸ்டிங்க்கு ரெடியா இருக்கு சார் இந்த செடிகள்ல?
இதோ கத்திரிக்காய் இருக்குது. இது வந்து முள் கத்திரின்னு சொல்லுவாங்கம்மா.
சார், இங்கேயே வந்து எல்லா காய்கறிகளுமே வந்து நீங்க அறுவடை பண்றீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருது. இப்போ வெளியே இருந்து வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கும் இப்போ இங்க பறிச்சு சாப்பிட்றதுக்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு சார்?
வெளியில் சாப்பிட்றதுன்னா அதை வந்து அவங்க வந்து மெடிசன்லாம் யூஸ் பண்ணுவாங்கம்மா, பூச்சிக்கொல்லி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து அப்படி இல்லை. பூச்சிக்கொல்லின்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், காதிகை சோப்பு, இது ரெண்டும் கலந்து அடிப்பேன். அப்படி இல்லைன்னா நானே சொந்தமாக தயார் பண்ணுவேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய்.
நீங்களே சொந்தமா தயார் பண்ணுவீங்க.
ஆமாம், அதை மிக்சியில் அரைச்சி சாறை வடிகட்டி அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்போ வந்து அதுலேயும் பூச்சி கேட்கும். சில பூச்சிக்கு வந்து அஸ்வினி பூச்சி இது மாதிரி இதெல்லாம்னா மோரை வந்து புளிக்க வச்சு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பூச்சிங்கெல்லாம் வந்து அது போயிடும். இல்லை வந்து சில நேரம் ஜாஸ்தியாக இருந்தால் மேனலாக க்ளீன் பண்ணும். இது மாதிரி தான் வந்து பராமரிப்பு.
இப்போ ஒரு ஒரு செடிக்குமே வந்து கண்டிப்பா ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும் சார்.
ம்
எல்லா செடிகளுமே வந்து ஒரே மாதிரி வளர்ந்துராது.
ம்
அப்போ வந்து ஒரு ஒரு செடிக்குமே இந்த செடினா கண்டிப்பா இந்த பிரச்சனை வரதான் செய்யும். முன்கூட்டியே வந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்னா என்னென்ன செடிகள் சொல்வீங்க, அதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் மெத்தட்ஸ் இருக்கு?
எல்லாமே வந்த பிறகு தான்மா அதுக்கான சொல்யூஷன் எடுத்துக்கிறது. இப்போ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே வந்து மண்ணிலே கலப்போம் நாங்கள். மண்ணிலே வந்து சூடாமோனஸ்லாம் இருந்ததுன்னா வேரழுகல் இது மாதிரியான இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டோம். அது வந்து கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் இது தான். சூடோமோனஸு, டெர்கோடர்மா வெர்டி, இந்த இதெல்லாம் வந்து வேரழுகல் வந்ததுன்னா அதுக்கு இது பண்ணும். சில நேரம் வேரழுகல் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிற வண்டுனாலையும் வரும். வேருங்களை கடித்து அதை காலி பண்ணிடும். நல்லா காய்ச்சிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தா காஞ்சி போகும். அப்போ வந்து இந்த சூடோமோனஸ் இதை வந்து கரைச்சி ஊற்றுனோம்னா ஓரளவு நிமிந்துடும்.
சரி, இப்போ இந்த சின்ன ஏரியாலே வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்டோம். இப்போ மெயினா terrace கார்டனிங்க்கு வந்து நம்ம போக போறோம்.
ம்
அங்க வந்து என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்றது வந்து எனக்கு இன்னும் கியூரியஸா இருக்கு. எல்லாமே பார்த்துட்டோமே, இதையும் தாண்டி இருக்கா நாங்க பாக்குறதுக்கு வகைகள்லாம் இருக்கா சார்?
ம்
இருக்கு, இன்னும் இருக்கு.
இருக்குமா, தாராளமாக நீங்கள் வந்து பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க.
ஓகே சார், அப்போ மேலே போயிடலாமா?
ஆ ஓகே.
ஓகே வாங்க சார். சார், இந்த terrace கார்டனிங் சுத்தி முத்தி பார்த்தா வந்து நிறைய செடிகள் இருக்கு. நீங்க கீழே சொல்லும் போது நம்ம நம்பல. சரி என்ன வெரைட்டிஸ் இருந்துற போது, கீழே இருந்தா அதே வெரைட்டிஸ் தான் இங்கேயும் இருக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். பட் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நான் பார்க்காத செடிகள்லாம் வந்து இங்க நிறைய இருக்கு. என்னால பேரே வந்து சொல்ல முடியல, அத்தனை வகையான செடிகள் இருக்கு. எப்படி சார் கீழெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு மேலேயே வந்து வந்திருக்கீங்க? முதல்ல இங்க என்னென்னலாம் செடிகள் இருக்கு சார், அதை அப்படியே ஒன்னொன்னா சொல்லிடுறீங்களா?
இது வந்து மூக்கரட்டைன்னு சொல்லுவாங்கம்மா.
ஓகே.
இந்த கிட்னி ஃபெயிலியருக்காக வந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்களாம் கூட இந்த கீரையை எடுத்து போயிட்டு சாப்பிடும்போது அதில் க்யூர் ஆனதாக வந்து தகவல் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அது இல்லாமல் எனக்குள்ள நண்பர்கள், சித்த வைத்தியர் நண்பர்களாக வந்து இதை கலெக்ஷன் பண்ணி போயிட்டு அவங்க வந்து வேறு மற்ற யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த உபயோகத்தை. அதனால தான் வந்து நான் வந்து கொஞ்சம் தான் கீரை சமைக்கிறதுக்கு எடுப்பேன்.
ம்.
அவங்களுக்காக வேண்டி இதெல்லாம் வந்து ஃபுல்லாக நான் நிறைய வளர்த்து வச்சு.
நிறைய வளர்க்குறீங்க.
இது வந்து கானா வாழை, இது வந்து கலவைக்கீரையில் போடலாம்.
ஓகே.
இது வந்து dragon fruit ரெட்டு, உள்ளுக்குள்ளே மேலேயும் சிவப்பாக இருக்கும், உள்ளும் சிவப்பாக இருக்கும்.
ஓ, ஓகே. உள்ளேயும் சிவப்பாக தான் இருக்கும்.
இப்போ இதில் வந்து அணிலுக்கு அடித்தது போக மீதி நாங்கள் சாப்பிடுவோம். இது கிருஷ்ண துளசி, இது ராம துளசி.
வேற இந்த கொடிகள்லாம் எப்படி சார்?
இந்த இது வந்து ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்கம்மா.
ம்.
மேலே வந்து கொடியில் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா உருளைக்கிழங்கு மாதிரி காய் வரும். அரோரட்டு கிழங்கு, சங்குப்பூ, கருந்துளசி. இது வந்து அம்மாம் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த மருவில் வந்து இந்த பாலை கிள்ளி வச்சா கொஞ்ச நாள் அப்படியே தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா இந்த மரு விழுந்துடும்.
அந்த மருக்கெல்லாம்.
இது லாங் மல்பெரி, இதனுடைய காய் நீள நீளமாக தான் இருக்குது பாருங்க காய்.
ஓகே.
இது மட்டும் சின்ன, இது மாதிரி 3 மடங்கு இருக்கும் நீளம், இவ்வளோ நீளம் இருக்கும் ஒரு காய். மிளகா மேலே காட்டுறேன்னு சொன்னா இல்லைங்கம்மா, இதோ இருக்குது பாருங்கள்.
ஆ
இது முதல்ல ப்ளூ கலராக இருக்கும். இந்த சைஸ் தான் இது. இதுவும் பைனாப்பிள்.
சார், இங்க வந்து நல்லா சுத்தி பார்க்க முடியுது. ஃபுல்லாவே வந்து ஃபேக்டரிஸ் தான் இருக்கு. நீங்க கீழே சொன்ன மாதிரி. எப்படி சார் இந்த ஐடியா வந்து இந்த ஃபேக்டரிஸ் பார்த்து தான் வந்து வந்தது? கண்டிப்பா வந்து இவ்வளவு செடிகள் வேணும் அப்படின்றதுக்காக.
ஆமாம் ஆமாம். உபயோகம் இல்லாத இடங்களை வந்து உபயோகமாக மாற்றி மக்களுக்கும் உபயோகப்படணுன்ற ஒரு எண்ணத்தில் தாம்மா நான் செய்திருக்கேன். இது வந்து சிறுகண் பீளைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உள்ள பூச்சி அரிச்சதுனால அதை ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து இப்போ மறுபடியும் சரியாக்கி வச்சுருக்கேன் நான்.
சார், இப்ப நிறைய செடிகளை பத்தி சொன்னீங்க. ஆனா வந்து என்னுடைய கவனம் வந்து ஃபுல்லா இந்த தொட்டிகள் மேலதான் சார் இருக்கு. எப்பவுமே தொட்டிகள் வந்து நிறைய பேர் வந்து வெளியே இருந்து வாங்குவாங்க. ஆனா நீங்க வந்து அப்படியே பில்டிங்கோடயே வந்து கட்டியிருக்கீங்க. இதனால வந்து வீட்டுக்கு எதுவும் பாதிப்பெல்லாம் ஏற்படாது அந்த தொட்டிகள் செய்யறதுனால?
இது இது பில்டிங்கோடு சேர்த்து கட்டினது இல்லைம்மா. முதல்ல பேரப்பட்டு வால் இருந்தது. பேரப்பட்டு வாலில் அதுக்கு இதுக்கும் இல்லாமல் செப்பரேஷன் பண்ணாமல், செப்பரேஷன் பண்ணுறதுக்காக காங்கிரீட்டு ஸ்கொயர் பிளாக் ரெடி பண்ணி அது மேலே இந்த தொட்டியை வச்சு சிமெண்ட் பூசி இருக்குது இந்த ரெண்டு அங்கலத்துக்கு. அப்போது இதுலேருந்து வர தண்ணி கூட வழிஞ்சி வெளியில் தான் விழும், செவுத்து மேலே போகாது, செவுத்து மேலே போகாது.
ஓ, திருப்பி அது செடிகளுக்கு தான் போவோம்.
அதனால் வேண்டி இது இதாகுது.
வேற என்னென்னலாம் செடிகள் இருக்கு சார் இப்போ இந்த வழியில?
இதான் இது வந்து இது சுண்டை செடிங்கம்மா, சுண்டை செடி.
சரி, ஓகே சார்.
இது வந்து இலந்தம் பெருசு, இது நல்ல ஒரு ஆப்பிள் சைஸில் வரும்.
ஆ,
அது முள் சித்தா. அது வந்து நெய் மிளகாய். இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து விதைங்க கலெக்ஷன் பண்ணி விதை போட்டு வந்தது.
ஓகே சார்.
இது வந்து யாழ்ப்பாண முருங்கைன்னு சொல்ல, அது 1 மீட்டர் நீளத்துக்கு வரும் இந்த முருங்கைக்காய்.
ஓ,
ஒன்றே ஒன்று தான் இப்போ இருக்குது, இது ஒன்று பிஞ்சு வந்துக்குது. அது ஆவாரம் பூ. ஆவாரெல்லாம் வந்து எல்லாம் காட்டில் தான் இருக்கும், நம்ம வந்து வீட்டில் வளர்த்து வச்சுருக்கோம்.
நீங்களே ஒரு மினி காடு வச்சிருக்க மாதிரி தான் சார் இருக்கு terrace க்கு வந்த உடனே எனக்கு.
இது வந்து சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்கம்மா.
ஆ.
இது நம்ம ஆன்லைன்லாம் பார்க்குறோம் வந்து 1500 ரூபா கிலோ பழம் அது இதுன்னு சொல்கிறாங்க. அது காந்தாரி மிளகு. இது சிறகு அவரை, மூக்குத்தி அவரை.
ம்.
இது வந்து நீளமாக அந்த விரல் கணத்தில் வந்து காய் வந்துட்டு முனையில் வந்து ட்ரையாங்கிள் மாதிரி இந்த மூக்குத்தி இருக்கு இல்லையா, அது மாதிரி ஷேப்பில் இருக்காது.
ஆ, மூக்குத்தி மாதிரி, அதனாலேயே அதுக்கு அந்த பேரு. ஓகே.
இது வந்து லெமனில் வந்து நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து மியாசிக்கி மேங்கோ கிராஃப்டடு. இது வந்து மயில் கழுத்து சுரைன்னு சொல்லுவாங்க அது.
ஆ,
இது வந்து பேஷன் ஃப்ரூட்டு.
இந்த ஒரு terrace கார்டனிங்ல வந்து நம்ம இது வரைக்கும் பாதி தான் பார்த்திருக்கோம். ஆனா அந்த ஒரு பாதி இடத்துலயே வந்து நம்ம dragon fruit பார்த்துட்டோம், பேஷன் ஃப்ரூட் பார்த்துட்டோம், நிறைய ஃப்ரூட் வெரைட்டிஸ் பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய காய்கறி வெரைட்டிஸுமே வந்து பார்த்துட்டோம். இதையும் தாண்டி வந்து ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மேங்கோவான மியாசாக்கியும் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து ரொம்ப இந்த ஒரு சின்ன பிளேஸ்ல எவ்வளோ வைக்க முடியுமோ வந்து எல்லாத்தையுமே வந்து சுத்தி சுத்தி வந்து செடிகளா வந்து நிரப்பி வச்சுட்டாங்க. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இவர் இந்த செடிகள்லாம் வந்து எப்படி வளர்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணு வச்சுதான் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பா வந்து ஒரு செடியை நம்ம வந்து மொட்டை மாடியில வளர்க்குறோம் அப்படின்னா வந்து அதோட வெயிட் வந்து நம்ம லிஃப்ட் பண்ணி தான் வைக்கணும். அதே மாதிரி தான் இவருமே வந்து இந்த வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணி வச்சிருக்காரு. பட் அதையும் தாண்டி வந்து அது வெயிட்லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த செடிகள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து மண்ணுல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அந்த மண்ணுக்கு பதிலா வந்து குப்பை உரமும் கோகோ பீட்டும் சொல்லி அது ரெண்டுத்தையும் கலந்து வந்து இங்க வந்து அவர் எல்லா செடிகளையுமே வச்சிருக்காரு. நீங்க பார்க்கும் போதே தெரியும் உங்களால வந்து இது ஈஸியாவே லிஃப்ட் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ வெயிட்லெஸ்ஸா இருக்கு. ஸோ சுத்தி பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கோகோ பீட் அந்த குப்பை உரம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து அவர் வெயிட்லெஸ்ஸா வந்து எல்லா செடிகளையுமே இப்போ வளர்த்துட்டு இருக்காரு. பாக்குறதுக்கே வந்து இந்த ஸ்பேஸே வந்து எனக்கே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஓகே, ஒரு சின்ன மொட்டை மாடியில இவ்வளோ வளர்க்க முடியுமா, சரி நம்மளும் வந்து நம்ம வீட்டுல போய் அப்போ மொட்டை மாடியில வந்து எவ்வளோ செடிகள் வளர்க்க முடியுமோ வளர்த்துடலாம் அப்படின்ற ஐடியா எனக்கே வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு சின்ன ஸ்பேஸ் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, இன்னும் நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு பாதியை வந்து முழுசா பார்த்துட்டோம் சார். இப்போ நெக்ஸ்ட் இந்த சைடுல என்னென்ன செடிகள்லாம் வச்சிருக்கீங்க?
இது வந்து செரி, ஆல் சீசன், எல்லா சீசன்லேயும் வந்து இதில் பழம் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து சப்போட்டா, இதுவும் வந்து ஆல் சீசன் தான். ஆனால் வந்து ஒவ்வொன்றும் வந்து கிரிக்கெட் பால் சைஸில் இருக்கும் இந்த சப்போட்டா. இது ஒயிட் நாவலுங்கய்யா.
சார், ஒயிட் நாவல்னா என்ன சார்? இப்போ நாவல் பழம் பார்த்துருக்கோம், ஆனா ஒயிட் நாவல்.
நாவல் பழம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து பியூர் ஒயிட்டாகவே இருக்கும்.
ஓ, அது வந்து ஒரு தனி வெரைட்டி அப்போ இது.
ஆமாம்.
இப்போ சார் வந்து நம்ம கிட்ட நிறைய செடிகளை பத்தி சொன்னாரு, நிறைய ஃப்ரூட்ஸ் சொன்னாரு. பட் இப்போதைக்கு நம்மளால எதுவுமே வந்து ஸ்பெசிஃபிக்கா பார்க்க முடியல. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இப்போ ஹார்வெஸ்டிங் பீரியட் வந்து எல்லாருக்குமே முடிஞ்சதுனால வந்து இப்போ எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம இந்த காம்புகள், இந்த இலைகள் மட்டும்தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வந்து இங்க எனக்கு நடந்து போறதுக்கே இடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சுத்தி வந்து செடிகள் தான் இருக்கு. அதனால வந்து டீடைலிங்கா வந்து ஒரு ஒரு செடியுமே வந்து நம்மளால காமிக்க முடியல. எப்படி ஒரு காட்டுக்குள்ள போனோம்னா எல்லாத்தையுமே கவர் பண்றோம், அதே மாதிரி தான் நாங்களுமே வந்து உள்ள வந்து வரோம், எல்லாத்தையும் கவர் பண்றோம். அவ்வளோ வந்து சுத்தி சுத்தி எங்களை சுத்தி செடிகள் மட்டும்தான் இருக்கு. பட் கண்டிப்பா வந்து ஒன்ஸ் ஹார்வெஸ்டிங் பீரியட் திருப்பி வரப்போ வந்து எல்லா காய்கறிகளையும் நம்மளால பார்க்க முடியும், எல்லா பழங்களையும் நம்மளால பார்க்க முடியும். அதோட அப்டேட்டட் வீடியோ வந்து நானே வந்து கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். அந்த அப்டேட்டட் வீடியோல இன்னுமே கூட இந்த terrace கார்டனிங் ஆல்ரெடி அழகா இருக்கு, இன்னும் 100 மடங்கு அழகா இருக்கும் காய்கறிகள் பழங்கள்லாம் வந்தோடனே. அப்போ அந்த வீடியோவை வந்து பாருங்க, அதுல வந்து நிறைய காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்கும், அதையுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சார் நெக்ஸ்ட் என்ன இருக்கு சார்?
இது தாய்லாந்து பட்டி லெமன்மா. இது இன்னும் பெரிய சைஸாக வரும். அது வந்து கஃபீர் லெமன்மா.
ஓகே.
அந்த செடி இருக்கு இல்லையா, அந்த இலையை கஷாயம் போட்டு சாப்பிட்லாம்.
ஆ
இது வந்து லைம்லேயே நிறைய வெரைட்டி.
ஓகே.
இது வந்து ஸ்வீட் லைம். இது வந்து தோலோடு அப்படியே சாப்பிட்லாம்.
இப்போ இது வந்து அப்படியே சாப்பிடலாம் நம்ம.
அப்படியே தோலோடு சாப்பிட்லாம். சாப்பிடுமா?
சார் இப்போ நீங்க அப்படியே பறிச்சு கொடுத்தீங்க, நானும் சாப்பிட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு சார். இப்போ காய்கறிகள்லாம் வந்து நம்ம கடைகள்ல வாங்குறோம்னா இந்த ஃப்ரெஷ் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம் ம் ஆமாம்.
நீங்க அப்படியே பறிச்சு கொடுத்தீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க.
அது வதங்காமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணுறாங்களே கெமிக்கலு.
ஓகே. ஆ, நம்மளது ஃபுல்லா ஃப்ரெஷ் தான்.
நம்மது வந்து அது இல்லை, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம். ஆமாம்.
ஓகே சார், நெக்ஸ்ட் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு சார்?
இது வந்து நார்த்தங்காங்கம்மா.
ம்
இது நார்த்தங்காய். அது வந்து பியர்ஸு பேரிக்காய் சொல்கிறோம்ல, அந்த வெரைட்டி.
ம்
லெமனில் இது ஒரு வெரைட்டி. இதோ இது வந்து மேயர் லெமன் சொல்லுவாங்க.
ம்
ஒரு காய் 150 கிராம் வரும். இப்போ காயெல்லாம் பறிச்சாச்சு. இதை வந்து தோலோடு சாப்பிட்லாம்.
ம் இதுவுமே தோலோட சாப்பிடலாம்.
தோலையும் வந்து ஆமாம், ஜூஸும் சாப்பிட்டுட்டு தோலை கட் பண்ணி இஞ்சி கொஞ்சம் இந்த தோலையும் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது ஹார்ட்டுக்கெல்லாம்.
ஆ ஓகே சார், எப்பவுமே வந்து ஒரு செடி சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது பலன் இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி தான் நீங்க சொல்றீங்க, இந்த நோய்க்கு வந்து இந்த செடி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க சார். ஒரு மருந்து, எல்லா மருந்துமே வந்து எப்படி மெடிக்கல் ஷாப்ல இருக்குமோ அதே மாதிரி உங்க செடியில இருக்கு.
இது இது சாதா சோத்துக்கு தழை.
ஆ
அங்கே சிவப்பு சோத்துக்கு தழை, இது சாதா. இது வந்து ஆடாத்தொடை, சளிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மருத்துவம் குணம் உள்ள ஆடாத்தொடை.
ஓகே. அப்ப இங்க terrace ல வந்து முக்கியமா வந்து இந்த எல்லா நோய்களுக்குமே வந்து ஒரு மருந்தா தான் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே மருந்து. இது வந்து புடலங்கம்மா.
ஆ
இது புடல். இது பராபான்னு சொல்லிட்டு ஒரு இது. இது வந்து பெண் மரம், அது ஆண் மரம். இது ரெண்டும் ஒன்றா இருந்தால் தான் காய் வந்து இது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் லெமன் கிராஸ் பார்த்துருப்பீங்க.
ஆ
இது வந்து ரேர் வெரைட்டி ஜிஞ்சர் கிராஸ். தாய்லாந்தில் வந்து இந்த நம்ம வெள்ளை கரும்பு இல்லைங்களா, அது மாதிரி வந்து நம்ம இஞ்சிக்கு பதில் இதை சமையலுக்கு யூஸ் பண்ணுவானுங்க.
ஆ
இஞ்சி ஸ்மெல் வரும் அந்த கசிக்கும் போதுங்கன்னா.
ஆமா சார். எப்படி சார் இந்த இலையிலேயே அந்த இஞ்சி ஸ்மெல் வருது?
ஆமாம், சொர்க்க மரம். இதுவும் வந்து கேன்சருக்கு இந்த யூஸ் பண்ணுறாங்க. மஞ்சாரளி குட்டை ரகம். இது மரம் வெரைட்டி மஞ்சள் அரளியில்.
இப்போ இந்த ஒரு terrace லேயே வந்து நம்ம நிறைய செடிகள்லாம் பார்த்துட்டோம். பட் முழுசா வந்து பார்த்து முடிக்கல. ஒன்னொன்னுத்தையுமே வந்து நம்ம முழுசா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ எண்ட் ஆகாது. ஏன்னா அவ்வளோ செடிகள் இருக்கு. பட் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கேயுமே பார்த்தேன் இங்கேயுமே பார்த்தேன், இந்த dragon fruit ன்றதை வந்து நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ dragon fruits வந்து என்னை சுத்தி இந்த terrace ல இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சார், இந்த dragon fruit வந்து எல்லா இடத்துலையுமே என்னால் பார்க்க முடியுது சார். ஏன் சார் அந்த dragon fruit உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
இல்லை இல்லை, பிடிக்குன்றது இல்லை, நமக்கு வந்து இயற்கையாக நமக்கு பழம் கிடைக்குது. அது காஸ்ட்லியான பழமும் கூட.
ம்
இப்போ நமக்கு அணில் சாப்பிட்டது போக மீதி நமக்கும் கொடுக்குது. அது அந்த பக்கம் உள்ளது வந்து எல்லாமே வந்து ரெட்டு, மேலே வந்து ரோஸ் கலர்லேயும் உள்ளே வந்து பியூர் ரெட்டாகவும் இருக்கும்.
ம்
இது வந்து மேலே ரோஸ் கலராகவும் உள்ளுக்குள்ளே ஒயிட்டாகவும் இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற இது வந்து மேலே வந்து எல்லோவாக இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒயிட்டாக இருக்கும். ஆக 3 வெரைட்டி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இப்போ காய் பார்த்தீங்கன்னா காய் எப்போ நிறைய வரும். இப்போ சிலது வந்து இப்போ அணில் நான் சாப்பிட்றதுக்கு அதுக்கும் கொஞ்சம் விட்டுருவேன், மீதியை வந்து நான் பறிச்சிருவேன் கொஞ்சம் செங்காயாக இருக்கும்போது.
சார், இப்போ இவ்வளோ செடிகள் வந்து வளர்க்குறீங்க, இதோட ப்ராசஸ் என்ன சார்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த விதை வாங்குறதுலேருந்து அதுக்கப்புறம் அதை வளர்க்குறதுலேருந்து எப்படி பராமரிக்கிறீங்க? இல்லை முதல் முதல்ல எப்படி விதையை செலக்ட் பண்ணுவீங்க? அதெல்லாம் பற்றி சொல்லுங்க சார்.
முதல்ல வந்து விதைங்கள்லாம் வந்து நமக்கு என்னென்ன காய்கறியோ இல்லை பழங்களோ செடிங்களோ நர்சரிக்கு போகிறோம், பார்த்துட்டு நமக்கு என்ன தேவைன்றதை பார்த்து வாங்கின்னு வந்து வச்சிடுறோமா.
ம்
அது மண் ப்ரிப்ரேஷன் வந்து மண்ணுக்கு வந்து செம்மண், கொக்கோபீட்டு, கம்போஸ்ட்டு இது மூணும் வச்சுட்டு அதுக்கு அடிஷ்னலாக பெர்லைட்டு, வெர்மிக்லைட்டு, நுண்ணுயிர் ஊட்டிங்க, அசோஸ்பைரல்லம், பாஸ்போபாக்டீரியா, டெர்கோடெர்மா வெரிடி, அசோஸ்பைரில்லம், இது மாதிரியான வெரைட்டிங்கெலாம் வந்து கலந்து எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ்னு அதை கலந்துருவோம். கலந்து வச்சு ஒரு வாரம் 2 வாரம் கூட ஆற போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதில் செடி நடுவோம்.
ஓகே சார், அந்த பராமரிப்பை பற்றி சொல்லுங்க சார். எப்படி பராமரிக்கிறீங்க நீங்கள் இவ்வளோ செடிகளையும்?
பராமரிப்புனா வந்து வரும்போதே எங்கெங்கே பூச்சி அடிச்சிருக்கு அது இதெல்லாம் தெரியுமா. அதனால் பூச்சி அடிச்சிருந்தால் அதுக்கு வந்து என்ன வெரைட்டி, இப்போ அசுவினி பூச்சினாக்கா அது வந்து புளிச்ச மோர் இது மாதிரியான கொடுப்போம். மேனலாகவும் க்ளீன் பண்ணுவோம். அதுலேயும் போகலன்னா வெட்டி போட்டுருவோம். அது அந்த இது. மற்ற இது வந்து இலை சுருட்டு அது இதுக்கெல்லாம் வந்து வேப்பெண்ணெய், காதி கிராஃப்ட்டு சோப்பு இது வந்து நம்மக்கிட்ட வந்து 20 லிட்ரு கன்று இருக்குது ஆட்டோமேட்டிக் மிஷினு, அதை வச்சு அடிச்சிருவோம். அதுக்கடுத்து வேப்பெண்ணெய், இந்த காதி கிராஃப்ட்டுக்கு அடுத்து வேறு ஒரு இது என்னென்னா இஞ்சி, மிளகா, பூண்டு இது மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி அந்த இதையும் வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன் இலைக்கெல்லாம். அப்போது பூச்சி கட்டுப்படும்.
சரி சார்.
இதுதான் பூச்சி கட்டுப்படுத்துகிற விஷயம். இப்போ நம்ம வரும்போதே நமக்கு இது சிலதை வந்து கையாலே கிள்ளி போட்டுருவோம்.
சரி.
இலை இருக்குன்னா இது கட் பண்ணி போட்டுருவோம்.
ம்.
இதுதான்
சரி சார். இப்போ முதல் முதல்ல ஒருத்தவங்க வந்து terrace கார்டனிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயத்தை வந்து பார்த்து வச்சுக்கணும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவங்க கத்துக்கணும் சார்?
முதல்ல மாடி மேலே வைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டிலாம் வந்து எந்த அளவுக்கு பராமரிப்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த ஃப்ளோருக்கும் நம்ம வைக்கிற தொட்டிக்கும் இடைவெளி விட்டு ஏதாவது அந்த பிளாஸ்டிக் டப்பா வச்சுருக்கேன், இல்லை வந்து பைப்பு கட் பண்ணி வைக்கலாம், இல்லை வந்து கவர் பிளாக் இருக்குது, காங்கிரீட்டுக்கு வந்து கவர் பிளாக் வைப்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி கவர் பிளாக் வாங்கி வச்சுட்டு அது மேலே அடுக்கலாம். அப்போது டைரக்ட் கான்டாக்டு இதில் இல்லை. இப்போ இந்த தண்ணி வழியறத வந்து ஸ்லோப் வச்சு பார்க்கணும். அது இல்லாமல் மாடி வந்து லீக் ஆகாமல் இருக்குதா அப்படின்றத ப்ரூஃப் வச்சு அதுக்கப்புறம் தான் அதை செய்யணும். முதல்ல வந்து அது லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை வழியை பண்ணிடணும். அது பண்ணிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து சொட்டு நீர் பாய்ச்சனம் போட்டால் அது அளவோட எவ்வளோ தண்ணி வைக்கணுமோ அதை வந்து லிமிட் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஆட்டோமேட்டிக் போட்டிருக்கேன், நாலு டைம் போட்டிருக்கேன். காலையில் 7 மணி, 10 மணி, 3 மணி, 6 மணி, எல்லாமே 8 8 நிமிஷம்.
ஓகே. ம்.
இப்போ 10 நிமிஷம் வந்து ஜாஸ்தி வருதுன்னு சொல்லிட்டு 2 நிமிஷம் குறைச்சிட்டேன்.
ம்.
இப்போ அதுவும் ஜாஸ்தி வருதுன்னா அதில் குறைச்சிக்கலாம், இல்லை பத்தலைன்னா மறுபடியும் கூட்டிக்கலாம்.
ம்.
அது மாதிரி செய்யலாம்.
Okay sir. Sir, இப்போ இந்த கார்டனிங் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து எங்ககிட்ட சொன்னீங்க. நாங்களுமே வந்து ஒரு ஒரு செடிகளுமே வந்து பார்த்தோம், ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்போ ஹார்வெஸ்டிங் பீரியட்ல வந்து இன்னும் வந்து அழகா இருக்கும் அப்படின்னு வந்து நம்புறேன்.
ம்.
இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே நீங்க வந்து ரொம்ப சிறப்பா பதில் சொல்லியிருந்தீங்க.
ம்.
எனக்குமே வந்து இந்த ஹோல் கார்டனையுமே வந்து சுத்தி காமிச்சிருந்தீங்க. கண்டிப்பா வந்து இதை பாக்குற எல்லாருக்குமே வந்து நம்மளும் வந்து இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கணும், நம்ம வீட்லயே வந்து கண்டிப்பா terrace கார்டனிங் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ ஆசைகள் இருக்கும். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்.
தலைமுறைகள் தொடர்ந்து 48 வருடங்களாக சமையலுக்கான மக்களின் அபிமானம், அன்பின் சுவையான அடையாளம் சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.